இதை போல் Chicken Fry செஞ்சு தேங்காய் பால் சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் சேர்த்து ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ் கொட்டை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரப்பட்டு வர டைமில் ஒரு அன்னாச்சி பூவில் பாதி, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வறுத்துருங்க. கூடவே மூணு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து ஓரளவுக்கு சூடு ஏறினா போதும், அதிக நேரம் சூடு ஏற வேண்டியதில்லை. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். அவ்வளோதான். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பத்து நிமிஷம் ஊறி இருக்குது. இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த Chicken Fry வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், அதே போல் ஃப்ரைட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரைஸுக்கு வச்சு சாப்பிடும் போதும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு தண்ணிலாம் சேர்க்காதீங்க. அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே வந்து நல்லா இறங்கும். நான் வந்து ஒரு ஆறு நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி விட்டுருக்கோம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அதே போல் வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், இது ரெண்டும் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படியே. இது ரெண்டும் சேர்த்து நம்ம சாப்பிட்டோமா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து தான் பெரட்டி வச்சுருந்தோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, பொடியை நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken Fry ரெடி.